பனிக்காலம் வந்தாலே ஜில்லுன்னு சாப்பிட பிடிக்க மாட்டேங்குது. அதனால் நைட்டு சாதம் மிச்சமாயிடுச்சு. அந்த மிச்சமான சாதத்தில் தான் இன்றைக்கி நான் புளியோதரை செஞ்சுருக்கேன். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்பு சேர்த்தா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் சாப்பிடும் பொழுது. ஜீரகம் இருந்தால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போது காஞ்ச மிளகா நான் கிள்ளி சேர்த்துருக்கேன். ஒரு மூணு காஞ்ச மிளகாவை நான் கிள்ளி சேர்த்துருக்கேன். இந்த கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இதெல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போது நைட்டு நான் வந்து புளி கரைச்சி வச்சுருந்தேன். ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துட்டு கொஞ்சம் சால்ட்டு, கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து நைட்டே கரைச்சி வச்சுட்டேன். அதுதான் இப்போது நான் புளியோதரை செஞ்சுருக்கேன். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டால் போதும். சூடு ஏறுற வரைக்கும் இருந்தாலே போதும், நல்லா மிக்ஸ் ஆகிடும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது போல் செய்து சாப்பிடுங்க. அவ்வளோதான், ஈஸியாக சிம்பிளாக புளியோதரை ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி செய்து பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இது மத்தியானம் கூட செஞ்சு சாப்பிட்லாம். நைட்டு நம்ம புளி கரைச்சி ஊற்றி வச்சிட்டோன்னா காலையில் நம்ம டிஃபன் சாப்பிட்டுட்டோன்னா மத்தியானம் கூட இதை புளியோதரையாக நம்ம செஞ்சு சாப்பிட்லாம், கெடாமல் இருக்கும்.